முதலில் தலைப்புச் செய்தி. புலிகளின் காலத்தின் ஏக்கம் தீர்க்குமா திக்கம் வடிசாலை? இனி விரிவான செய்தி. யாழ்ப்பாணம் வடமராட்சி திக்கம் வடிசாலையானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களின் பன்முகப்படுத்தப்பட்ட நிதியிலும் பனை தென்னை வள அபிவிருத்தி கூட்டுறவு சங்கங்களின் நிதியிலும் உருவாக்கப்பட்டது. சுயாதீனமான இலாபத்தோடு இயங்கி வந்த இந்த வடிசாலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வடமராட்சியில் இடம்பெற்ற ஒப்பரேஷன் லிபரேஷன் இராணுவ தாக்குதல் காரணமாக பலத்த சேதமடைந்தது. இதனால் பனை அபிவிருத்தி சபையிடமிருந்து உதவி பெற நேரிட்டது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு அமைச்சரவை பத்திரத்தின் மூலம் திக்கம் வடிசாலை பனை அபிவிருத்தி சபையின் கீழ் கொண்டுவரப்பட்டது. இதையடுத்து திக்கம் வடிசாலையின் சுயாதீனம் பறிபோனது. பனை அபிவிருத்தி சபையின் தலைவர்கள் அரசியல் நியமனம் என்பதால் அவர்களின் கீழ் இருந்து வந்த திக்கம் வடிசாலையின் வளங்களும் அரசியல் தேவைகளுக்கே பயன்படுத்த நிர்பந்திக்கப்பட்டது. இந்த நிலையில் கடந்த அரசாங்கத்தில் ஒரு சில அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் தமது சுய இலாபத்திற்காக திக்கம் வடிசாலையை இயங்க விடாமல் தடுத்து வைத்து தனியார் நிறுவனத்திற்கு குத்தகை அடிப்படையில் வழங்குவதற்கு அமைச்சரவை பத்திரமும் தயார் செய்யப்பட்டது. ஆனாலும் அதற்கு மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டங்களை மேற்கொண்டிருந்தனர். இவ்வாறிருக்க கடந்த முப்பது வருடங்களாக இயங்காமல் இருந்த திக்கம் வடிசாலையை இயங்கச் செய்து வடமராட்சி மக்களின் வாழ்வாதாரத்தையும் நாட்டின் பொருளாதாரத்தையும் கட்டியெழுப்பும் நோக்கில் தற்போதைய பனை அபிவிருத்தி சபை தலைவர் விநாயகமூர்த்தி சகாதேவன் அவர்கள் குறித்த அமைச்சரவை பத்திரத்தை இடைநிறுத்துவதற்கான சட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார். அந்த வகையில் பனை தென்னை வள அபிவிருத்தி சங்கங்களின் கோரிக்கைக்கு அமைவாக கடந்த திங்கட்கிழமை திக்கம் வடிசாலையில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் வருகின்ற தைப்பூசத்திற்கு முன்னதாக திக்கம் வடிசாலையினை திக்கம் வடிசாலை நிர்வாகமே மீள இயக்குவதாக தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பழையபடி மீள இயங்க போகும் திக்கம் வடிசாலையால் சுமார் பதினைந்தாயிரம் குடும்பங்கள் உடனடியாக பயனடைய உள்ள அதேவேளை வெளிநாடுகளுக்கு பாரியளவிலான ஏற்றுமதி மூலம் நாட்டில் அந்நிய செலாவணியும் அதிகரிக்கும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது.
திக்கம் வடிசாலை தொடர்பான விடயத்துக்காக இன்று இந்த திக்கம் ஊழியர்களும் யாழ் யாழ் மாவட்ட சமாசத்தைச் சேர்ந்த அங்கத்தவர்களும் திக்கம் வடிசாலை தொடர்பான அமைப்பின் தலைவர் மற்றும் அங்கத்தவர்கள் இங்கு ஒன்று கூடியிருக்கின்றீர்கள். நாங்கள் இந்த விடயம் தொடர்பாக தலைவர் பதவியை நான் பொறுப்படுத்த நாளிலிருந்து இந்த விடயம் தொடர்பாக ஊடகங்கள் வாயிலாகவும் மற்றும் பல்வேறு நிர்வாக ரீதியான செயல்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றேன். எனது செயல்பாடுகளுக்கு பல்வேறு இடையூறுகள் ஏற்பட்ட வண்ணம் இருக்கின்றன. இந்த திக்கம் வடிசாலை பிரச்சனையானது இந்த அறுபது நாட்களில் ஏற்பட்ட பிரச்சனை ஒன்று அல்ல. நீங்கள் கடந்த கால இந்த ஆதாரங்களை பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு அப்போதைய இந்து கலாச்சார அமைச்சராக இருந்த தியாகராஜ மகேஸ்வரனுக்கு இந்த திக்கம் வடிசாலை பிரச்சினை சம்பந்தமாக வடமாகாண இந்த பேரணியம் கடிதங்கள் எழு எழுதியிருக்கின்றது. இழந்த உரிமைகளை மீளப் பெறவே பனை வல்லுநர் போராட்டம். திக்கம் வடிசாலை ஒப்படைக்க கோரி கூட்டுறவாளர் நடத்தும் போராட்டம் விரிவடைகிறது. கடந்த இரு கால் நூற்றாண்டாக இந்த போராட்டம் விரிவடைகிறது விரிவடைகிறது, ஆனால் முடக்கப்பட்டு வருகிறது. கடந்த அரசாங்கம் ஒரு மோசடியான வேலையை செய்திருந்தது. இது எல்லாவற்றுக்கும் ஒரு மகுடம் வைத்த மாதிரியான மோசடி. இது நிறுத்தப்பட்டிருந்த இந்த தொழில்துறையை அபகரிக்கும் நோக்குடன் வேறொரு தனியார் நிறுவனத்துக்கு இந்த ஒப்பந்தத்தை கொடுத்து தாரை வார்த்திருக்கின்றது. அந்த விடயத்துக்கு பின்னால் பல்வேறு அரசியல்வாதிகள், பெரும் முதலாளிகள் இருப்பது என்னுடைய ஆய்வுகளின்படி, என்னுடைய புலனாய்வு நடவடிக்கைகளின்படி நாம் கண்டறிந்திருக்கின்றோம். ஆனாலும் அதனை மீண்டும் இந்த தொழிலாளருக்கு கொடுக்கும் நடவடிக்கையில் பின்னடைவுகள் ஏற்படுத்தப்பட்டு வருகின்றன. இப்பொழுதுள்ள அரசியல்வாதிகளும் பலர் அதற்கு பின்னணியில் செயல்பட்டு வருகின்றார்கள். உண்மையில் இந்த திக்கம் வடிசாலை மீள இயக்குவதாக இருந்தால் இந்த வடமராட்சி கொத்தனைக்கு உட்பட்ட பதினையாயிரத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் பாதுகாக்கப்படும். அது மட்டுமல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு கால பகுதியில் கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரத்துக்கும் மேற்பட்ட பதிவு செய்யப்பட்ட அங்கத்தவர்களை கொண்டு இயங்கிய இந்த பனை தென்னவள கூட்டுறவு சங்கங்களும் மீளவும் புத்துயிர் பெறும். அதற்கு ஒரு அடித்தளமாக இந்த திக்கம் வடிசாலை மீள இயக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையுடன் நாங்கள் செயல்பட்டு வருகின்றோம். உண்மையில் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டும் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டும் இருந்த நிலைமைகள் வேறு. அப்போதுள்ள சூழ்நிலையில் இந்த தொழிற்சாலை இயக்குவதற்கு வேறு காரணங்கள், யுத்த காரணங்கள் காரணமாக முன்வைக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் அதற்கு பின்வந்து காரணங்களை பார்க்கும்போது உண்மையில் இந்த தொழிற்சாலையை முடக்குவதற்காகத்தான் கடந்த காலத்திலும் அரசியல்வாதிகள் செயற்பட்டார்கள் என்று என்ன தோன்றுகின்றது. இப்பொழுது இந்த திட்ட இந்த திக்கம் வடிசாலையை ஒரு அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பித்து இந்த பணியாளர்கள், இந்த தொழிலாளர்கள் எமது பனை அபிவிருத்தி சபையின் பல்வேறு மட்டங்களுக்கும் இது தெரியப்படுத்தாமல் பனை அபிவிருத்தி சபையின் தலைவர், முன்னாள் அமைச்சர் மற்றும் அவர்களின் பெயரை நான் கடந்த காலத்தில் குறிப்பிட்டிருக்கின்றேன். இப்பொழுது ஒரு சர்ச்சையை ஏற்படுத்துவதற்காக அதனை குறிப்பிட விரும்பவில்லை. அதை குறிப்பிட்ட உடனே என்ன செய்கின்றார்கள் என்றால், அவர்களுக்கு பின்னணியில் இருப்பவர்கள் உடனடியாக இந்த தடயங்களை மறைப்பதற்கு யோசிக்கின்றார்கள். நான் பொதுவாக முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் அரசியல்வாதிகள் என்று கூறுகின்றேன். இப்போ ஒரு வலுவில் இல்லை, அவருக்கான நடவடிக்கைகளுக்கு தயாராகி வருகின்றோம். நான் இதிலே அவர்களுடைய பெயரை குறிப்பிடுவது அந்த நடவடிக்கைகளுக்கு குந்தகம் ஏற்படுத்தக்கூடாது என்ற பயந்து அல்ல. நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கின்றேன். அவற்றை மீளவும் நீங்கள் பரிசீலனை செய்து பார்க்கலாம். யார் யார் என்று உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். இதிலே தலையிட்டவர்கள், இந்த திக்கம் வடிசாலையை குழப்பியவர்கள், இதை முடக்கியவர்கள் யார் என்று தெரியும். அரசியல் காரணங்களுக்காக அந்த பெயரை மீள மீள உச்சரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் எனக்கு அந்த நிறுவனம் ஒரு லெட்டர் ஆஃப் டிமாண்ட் அனுப்பி இருக்கின்றது. கடந்த முப்பத்தி ஓராம் தேதிக்கு முதல் இதனை தங்களுடைய கையில் தரும்படி. உண்மையான விடயம் என்னவென்றால், எமக்குரிய கால அவகாசம் தரப்படவில்லை. ஒரு இருபது நாள் லெட்டர் ஆஃப் டிமாண்ட் அனுப்புறதில்லை. அவர்கள் இங்கு முதலிட்டிருப்பதாகவும் இருநூற்றி முப்பத்தி ஏழு மில்லியன் முதலிட்டிருப்பதாகவும், நான் இந்த சட்டபூர்வமாக அவர்களால் செய்யப்பட்ட உடன்படிக்கை, இந்த இருக்கின்ற உடன்படிக்கை, இந்த உடன்படிக்கை இதுவரை பொதுமக்களுக்கோ அல்லது இந்த சபை அங்கத்தவர்களுக்கோ அல்லது இந்த ஊழியர்களுக்கோ தெரியப்படுத்தப்படவில்லை. இந்த உடன்படிக்கையில் பல்வேறு குறைபாடுகள் இருக்கின்றன. அதாவது எந்த ஒரு உடன்படிக்கை செய்வதாக இருந்தாலும் சமூக பொறுப்புணர்வான ஒரு உடன்படிக்கையாக இருக்க வேண்டும். உண்மையில் ஒரு சமூகம் சார்ந்த இந்த தொழில்துறை, அதாவது கூட்டுறவு என்கின்ற இந்த தொழில்துறையை ஒரு தனியாருக்கு கொடுக்கப்படும் போது இந்த தொழிலாளர்களிடம் ஒரு கருத்தறியப்படவில்லை. இந்த தொழிலாளர்கள் அந்த கல்லை அவர்களுக்கு எப்படி கொடுப்பார்கள், மூலப்பொருளை எப்படி வழங்குவார்கள் என்ற கருத்து அறியப்படாமல் உண்மையில் இந்த கூட்டுறவு அமைப்பை சிதைப்பதற்கான ஒரு திட்டமாகவும் இது அமைந்திருக்கின்றது. எப்படி என்றால், ஒரு கொஞ்ச நாளைக்கு அந்த கல்லை இவர்கள் கூட விலைக்கு வாங்குவார்கள், வாங்கி உற்பத்தியை செய்வார்கள். அதற்கு பிறகு என்ன செய்ய போகின்றார்கள், இந்த திக்கம் எடுத்த தனியார் நிறுவனம் பிறகு கல்லை விட்டு விடுவார்கள். பிறகு பனஞ்சீனியை போட்டு காய்க்கிறார்களா அல்லது கருப்பஞ்சீனியை போட்டு காய்க்கிறார்களா அல்லது இது வடிசாலையாக மட்டும் இயங்கக்கூடிய சூழ்நிலை வருமா என்று தெரியவில்லை. ஏனென்றால் இன்றைக்கு பதினையாயிரம் தொழிலாளர்கள் வேலை செய்த இடத்தில் அடுத்த வருடத்துக்கு இந்த வடமராட்சி கொத்தணிக்குள் எத்தனை பேர் வேலை செய்கிறார்கள் என்றால் கிட்டத்தட்ட ஐநூறு அறுநூறு பேரோ அதை விட குறையவோ தெரியாது. அதை விட ஆர்வம் குறைந்திருக்கின்றது. இந்த பதினையாயிரம் தொழிலாளரையும் சக பழையபடி ஒன்றிணைக்க வேண்டும், இந்த பனை வளத்தை பாதுகாக்க வேண்டும், அவர்களுடைய தொழில் உரிமையை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்றால் இந்த சங்கங்கள் உயிர்ப்போடு இயங்க வேண்டும். உண்மையில் இந்த திக்கம் வடிசாலை கையளிக்கிற விடயம் வந்து எமது பொருளாதாரத்தை மட்டுமில்லை, எமது சமூக கட்டமைப்பையும் சிதைக்கக்கூடிய, அதாவது கூட்டுறவுத்துறையை உண்மையில் செயலிழந்து போகக்கூடிய ஆபத்து இருக்கின்றது. இவ்வாறான உடன்படிக்கை செய்யப்படும் போது எமது பணியாளர்கள், எமது தொழிலாளர்களிடம் ஒரு சம்மதம் பெறப்படவில்லை. அப்ப இந்த ஒப்பந்தம் சட்ட வலுவற்றது என்று நாங்கள் சொல்லி இந்த நாடாளுமன்றத்தினூடாக அல்லது எமது அமைச்சரவையினூடாக இதனை ரத்து செய்வதற்கான ஏற்பாட்டை செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கின்ற போது இங்குள்ள பல உயர் அரசு அதிகாரிகள் எனக்கு சந்தேகம் இருக்கின்றது, உண்மையாக இவர்கள் அந்த நிறுவனங்களுக்கு விலை போய்விட்டார்களா என்று. நான் யார் யார் என்று இதில் குறிப்பிட்டு மீண்டும் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்த விரும்பவில்லை. நான் கடந்த அபிவிருத்தி குழு கூட்டத்தில் யாழ்ப்பாணத்தில் இந்த விடயத்தை முன்னெடுக்க விரும்பினேன். ஆனால் யாழ் மாவட்ட அரசு அதிபர் இவ்வளவு பணியாளர்களின் பிரச்சனை, திக்கம் பிரச்சனை, ஒரு புரையோடி போன பிரச்சனை உண்மையாக தெரியும், கிட்டத்தட்ட முப்பது வருடமாக நடைபெறுகிறது. இந்த அரசியல்வாதிகள் ஒவ்வொரு முறையும் தம்முடைய அரசியல் தேவைகளுக்காக, விளம்பரங்களுக்காக திக்கத்தை பயன்படுத்தினார்களே தவிர திக்கம் தொழிலாளர்கள் நலன்களுக்காக இந்த திக்கம் பிரச்சனையை கையில் எடுத்த எடுத்ததாக வரலாற்றில் எந்த பக்கத்திலேயும் இல்லை. இந்த மக்கள் போராடி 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 கடைசியாக திக்கம் கை அளிக்கப்பட்ட நிலையில் என்னிடம் வந்திருக்கின்றது. இந்த அறுபது நாட்களில் நான் ஏழு தடவைகள் எமது பெருந்தோட்ட அமைச்சரை சந்தித்திருக்கின்றேன். எமது அபிவிருத்தி குழு தலைவரை நான் பல தடவைகள் ஐம்பதுக்கும் மேற்பட்ட தடவைகள் சந்தித்திருக்கிறேன். ஆனால் அவர்கள் விருப்பமாக இருக்கின்றார்கள் இந்த விடயத்தை திருப்பி மக்களிடம் கையளிப்பது. ஆனால் சில அதிகாரிகள் மட்டத்தில் இந்த ஒப்பந்தம் உண்மையில் செய்யப்பட்டு சட்ட ரீதியான வலுவுள்ள ஒப்பந்தமாக வைத்திருக்கின்றபடியால் நான் தனித்துத்தான் போராட வேண்டியிருக்கிறேன். இந்த அதிகாரிகள் மட்டத்தில் எனக்கான ஒத்துழைப்பு எதுவுமே கிடைக்கவில்லை என்பதை பகிரங்கமாக குறிப்பிடுகின்றேன். நான் யாழ் மாவட்ட செயலகத்தில் இந்த விடயம் சம்பந்தமாக கருத்துரைப்பதற்கு எனக்கு சந்தர்ப்பம் வழங்கப்படவில்லை கடந்த அபிவிருத்தி குழு கூட்டத்தில். இரண்டாவதாக கிளிநொச்சியில் நடந்த அபிவிருத்தி குழு கூட்டத்தில் இந்த விடயத்தை வேண்டுமென்றே பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா குழப்பினார். இது உண்மையில் வெளிப்படுத்தப்பட வேண்டிய விடயம். வேண்டுமென்றே தேவையற்ற கதைகளை கூறி குழப்பி குழப்பத்தை ஏற்படுத்தி அந்த அமர்வையே ஒரு கேலி கூத்தாக்கினார். ஆனால் அவர் கருதவில்லை. நான்கு பணியாளர்களுக்கு நான் நடவடிக்கை எடுத்தது பிழையை பற்றி அவர் அங்கு கூறினார். ஆனால் தொண்ணூறாயிரம் தொழிலாளர்கள் இந்த பொருளாதாரம் பாதிக்கப்படுவதை பற்றி அவர் சற்றும் கருத்தில் கொள்ளவில்லை. அவர் சொன்ன விடயங்கள் வந்து ஒரு எமது பனைத்தொழிலை கிட்டத்தட்ட அழிவுக்குள் கொண்டு போகக்கூடிய இருந்தது. அதுக்கு உரிய விடயங்களை நாங்கள் பார்த்திருக்கின்றோம், எமது தொழிலாளர்கள் ஆதரவை பெற்றிருக்கின்றோம். உண்மையில் இன்றைய சந்திப்பின் விடயம் நாளைக்கு நாளன்றைக்கு கொழும்பில் கௌரவ அமைச்சருடன் நடக்கிற பேச்சுவார்த்தையில் ஒரு தீர்மானமான முடிவை எடுப்பதற்கு இறுதியான இந்த விடயத்தில் சகல சங்கங்கள், சகல அங்கத்தவர்கள், பொதுமக்கள் எமக்கு போதுமான ஒத்துழைப்பை வழங்க வேண்டும். யாராக இருந்தாலும் எமது அலுவலகத்துக்கு வரலாம். இதிலே நாம் எடுத்து கடந்த அறுபது நாட்கள் எடுத்துள்ள நடவடிக்கைகளை பார்க்கலாம். வெளிநாட்டில், முக்கியமாக வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய எமது வளத்தை பாதுகாக்க விரும்பக்கூடிய உறவுகள் இந்த விடயத்தில் முக்கியமாக கவனத்தில் கொண்டு இதுக்கு எதிரான கருத்துக்கள் சொல்பவர்களை கண்டித்து எமது இந்த வாழ்வாதாரம் மேம்படுவதற்கான ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஊடகங்கள் கட்டாயம் ஒரு விளம்பர நோக்கில் இல்லாமல் ஒரு மனிதாபிமான நோக்கில் இதை அணுகி இந்த திக்கம் வடிசாலையின் மீள் புனரமைப்புக்கு என்னென்ன நடவடிக்கைகளை இந்த மக்கள் செய்ய வேண்டுமோ அதுக்கான ஒத்துழைப்புகளை கடந்த காலம் போல தொடர்ச்சியாக வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த திக்கம் வடிசாலையின் மதிப்பீடுகள் பல நூறு மில்லியனை தாண்டி இருக்கிறது இன்றைக்கு. ஆனால் இது திக்கம் நிர்வாகத்தினால், அதாவது தனி அபிவிருத்தி மற்றும் திக்கம் நிர்வாகத்தினால் கடந்த காலத்தில் கட்டமைக்கப்பட்டு செயல்பட்டு கொண்டிருந்த ஒரு வடிசாலை. உண்மையில் அதனுடைய செலவு மதிப்பு இப்போது நானூறு மில்லியன் ரூபாய்க்கு மேல் வரலாம் மீள நாங்கள் கட்டி எழுப்புவதாக இருந்தால். ஆனால் கடந்த காலத்தில் அது ஒரு நூறு மில்லியன் அளவில் பத்து கோடிக்கு மேற்பட்ட இழப்புகளோடு அந்த நிலையம் செயலற்று போயுள்ளது. இதனை மீள கட்டி எழுப்ப வேண்டும். கிட்டத்தட்ட பதினையாயிரம் பணியாளர்கள் தொழிலாளர் தொழிலாளர்கள் உட்பட பல பணியாளர்கள் பணியாற்றிய ஒரு தொழில்துறை நிறுவனமாக இது விளங்கி இருந்தது. வடமராட்சி கொத்தணிக்குட்பட்ட இடத்தில் பதிவு செய்யப்பட்டது. அது மட்டுமல்லாமல் மேலதிகமாக கிடைக்கின்ற கல்லை வேறு பிரதேசங்களிலிருந்தும் இங்கே அனுப்பியிருக்கிறார்கள். உண்மையில் ஒரு நீங்கள் கடந்த கால பதிவுகளை பார்க்கலாம், ஒரு தொண்ணூறு தொண்ணூற்றி ஐயாயிரம் குடும்பங்கள் அங்கத்தவர்கள் இதிலே இந்த வடமாகாண பேருநிலையத்தில் அங்கத்தவராக இருந்தார்கள். இது பல நூறு மில்லியன் மதிப்பான ஏற்றுமதி வருமானத்தையும் தரக்கூடியதாக ஒரு ஒரு தொழில்துறையாக இருக்கின்றது. ஆகவே இந்த தொழில்துறை மீள கட்டியமைக்கப்பட வேண்டும் என்பது எமது நிலைப்பாடாக இருக்கின்றது. எங்கட பனஞ்சாராயம், இந்த பனங்கல்லுகள், இந்த உற்பத்திகளை நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், இது நூறு வீதம் ஆர்கானிக், நூறு வீதம் இயற்கையான என்று சொல்லி ஒரு விளம்பரத்தில் மற்ற ஆல்கஹால் பொருட்களுக்கு சந்தை வீழ்ச்சி அடைஞ்சு கொண்டு வரையக்குள்ள இந்த பொருட்களுக்கான சந்தை வந்து கூடிக்கொண்டு வருது. சில வேளை அது வீழ்ச்சி அடைஞ்சு கொண்டு வந்தாலும் கூட அந்த இடத்தை நாங்கள் பிடிச்சு கொண்டு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. என்னென்றால் இந்த வருஷம் ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது பில்லியன், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது பில்லியன் சர்வதேச சந்தையா இருந்தது இந்த ஆல்கஹால் பொருட்களுக்கான சந்தை. அது வந்து எப்படி நடந்திருக்குன்னு சொல்லி சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எதிர்பார்க்கணும் ரெண்டாயிரத்தி நானூறு பில்லியன். ரெண்டாயிரத்தி நானூறு பில்லியன் அது ஒரு அது ஒரு பெரிய தொகை. இதுல குறைஞ்சபட்சம் ஒரு வீதத்தை நாங்கள் இலக்கு வச்சா கூட இலங்கையின் ஜிடிபியின் அரைவாசி, இலங்கையின் மொத்த தேசிய வருமானத்தில் அரைவாசி நாங்கள் பங்களிப்பு செய்யலாம். இலங்கையின் கடனில் அரைவாசி ஒரு வருஷத்துல நாங்கள் கட்டலாம் இந்த பனைப்பொருட்கள் ஏற்றுமதியை வச்சு. உண்மையில நாங்கள் இதுக்கு திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறோம். வார கடந்த வருடம் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் டாலருக்குரிய ஏற்றுமதி தான் பதியப்பட்டிருந்தது. வேற எங்களுடைய பனைப்பொருட்கள் வந்து வேற பெயர்களில் அல்லது இந்தியாவிலிருந்து இலங்கை கல்லண்டு ஏற்றுமதி செய்யப்பட்டதுக்கான முறைப்பாடுகள் எங்களுக்கு கிடைச்சிருக்குது. அதே நேரத்தில் தென்னங்கல்ல பனங்கல் என்று சொல்லி ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கணும். அப்படியான முறைப்பாடுகள் கிடைச்சிருக்கு. உண்மையில இந்த சமூகத்துக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் இன்றைக்கு பல்வேறு இடங்களுக்குள்ளே பகிரப்பட்டுட்டு அதை மீள ஒருங்கிணைக்கிறது எங்களோட நோக்கமாக இருக்குது. ரெண்டு லட்சமாக இருந்த ஏற்றுமதி இலக்கு நாங்கள் ஒன் பாயிண்ட் டூ மில்லியன் பன்னிரெண்டு லட்சமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு வச்சிருக்கிறோம். அதுக்கு இந்த சங்கங்கள் வலுப்பெற வேணும், எங்களுக்கு உற்பத்திகள் கூட்டணும். அப்ப திக்கம் மீள பெறப்பட வேணும். திக்கம் மட்டுமில்லை, வரணி, மானிப்பாய், பேசாலை, முல்லைத்தீவில் இருந்த பேசாலையில் இருந்த வடிசாலைகள் நிறுத்தப்பட்டிருக்குது. அது மீள இயக்கணும். உங்களுக்கு நேரடி சாட்சியா இருக்குது, கைதடியில ஒரு வடிசாலை இருந்தது அரச இந்த மாகாண சபைக்கு பின்னுக்கு. இன்றைக்கு டிசிஎஸ்எல் நிறுவனத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்குள்ள போறதுக்கு இன்றைக்கு பனைய அபிவிருத்தி சபைக்கோ அல்லது எங்கட தொழிலாளர்களுக்கோ அனுமதி இல்லை. இதே மாதிரி ஒரு நிலைமை தான் நாளைக்கு திக்கத்துக்கு வரும். எப்படி என்றால் ஒரு ரெண்டு வேலை வாய்ப்பு தான் கிடைக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். ஒன்று நைட் வாட்சர் ஒன்று, டே வாட்சர் ஒன்று. ஏன்னா அந்த ஒப்பந்தம் அப்படித்தான் சொல்லி இருக்குது. வேலையாட்களை கூட பணியாளர்களை கூட அந்த நிறுவனம் விரும்பின மாதிரி செய்யலாம். எங்களுக்கு வாட்சர் வேலை கூட கிடைக்குமான்ற ஐயப்பாடு தான் இருக்குது இந்த திக்கத்துல. திக்கத்தை வெளியில விட்டுட்டு போன்னு சொல்லி சொன்னால் அது ஒரு உணர்வுபூர்வமான விஷயம் எங்கட மக்களை பொறுத்த மட்டும். உண்மையில எங்கட ஒரு கடந்த கால எதிர்பார்ப்புகள், எங்கட உரிமைகளை விட்டு கொடுக்கறதுக்கான ஒரு அடையாளமா நான் இதை சொல்றேன். உண்மையில இந்த திக்கத்தை எடுக்கிற ஒரு சூழ்நிலை வரும் என்று சொல்லி சொன்னால் அது சாதாரண போராட்டமா இருக்காது. அது உயிர் வாழ்க்கைக்கான போராட்டமா தான் அமையக்கூடிய சூழ்நிலை வருது. அதால அரசாங்கம் என்ன செய்ய வேணும், எங்களோட மக்களின் நியாயமான கோரிக்கையை ஒரு நாள் ரெண்டு நாள் போராட்டம் இல்லை, விடுதலை போராட்டம் மாதிரி நடந்து கொண்டிருக்கிற போராட்டம், முப்பது வருஷ போராட்டத்துக்கு மதிப்பு கொடுத்து இந்த அதிகாரிகள், இந்த புதிய அரசாங்கம் அந்த நடவடிக்கை எடுக்கும் போது இந்த அதிகாரிகளின் ஒத்துழைப்பு தேவை, பொதுமக்களின் ஒத்துழைப்பும் தேவை. இந்த ஒரு எம்பி ஒரு ஆள் சொன்ன மாதிரி நான் கழுத்தவனில் திறக்க விட மாட்டேன், சாராய கடையில் திறக்க விட மாட்டேன் அர்ஜுன் ராமநாதன் சொன்னார். ஆனால் அவங்களோட அம்மா ஊற்றி கொடுப்பாராம், குடிச்சிட்டு போவாராம். இது ஒரு முரண்பாடா இல்லையா உங்களுக்கு? இந்த தொழிலாளி கள்ளத்தவரணையை வச்சால் பதினஞ்சாயிரத்தை வித்தால் அது சமூகத்துக்கு சீர்கேடாம் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சொல்றார். அவரே பேட்டியில சொல்றார், அவங்களோட அம்மா ஊத்தி கொடுப்பாவாம், குடிச்சிட்டு இருப்பாராம். அப்படி ஒரு ஒழுக்க சீலரும் எம்பியா வந்திருக்கிறார் எங்களுக்கு. அப்ப இப்படியான ஒரு சமூக பிளவுகளை ஏற்படுத்துகிற கருத்துக்களை பொறுப்பானாக்கள் இனி சொல்லக்கூடாது என்றும் நாங்கள் முடிவெடுத்துட்டோம். இந்த திக்கத்தை இந்த கூட்டுறவு அமைப்புகள் மீள நடத்த வேணும். அதுக்கு போதிய ஒத்துழைப்பை பணியை விரிச்ச வழங்க வேண்டும். இன்றைக்கு திக்கத்தின் லேபிள் மட்டும்தான் இங்கே இருக்கு, லேபிள் மட்டும்தான் இங்கே இருக்கு திக்கத்தின்.
இதில் மட்டும்தான் எங்களோட கடைசி அடையாளமா இருக்கு திக்கத்தில். இது இப்படி போத்தல்களில் வரணும் என்றுதான் எங்களை எதிர்பார்ப்பும் எங்களோட போராட்டமும். இதுக்கு இந்த ஊடகங்களோட ஒத்துழைப்புகள் நிறைய தேவை. லேபிள் மட்டுமில்லை, இந்த மூடிகளும் இருக்குது. எங்களோட தொழில் நிறுவனம் இன்றைக்கு அழிவடைஞ்சிருக்குது. அப்ப அதை மீட்கிற இந்த போராட்டம் இனி ஒரு சாதாரண போராட்டமாக இருக்காது. இது ஒரு மக்கள் போராட்டமாக மாறும். இதுக்கு எதிராக கருத்து சொல்ற அரசியல்வாதிகள் கொஞ்சம் ஒருக்கா வந்து இந்த திக்கம் பணியாளர்களோட கதைக்க வேணும், தொழிலாளர்களோட கதைக்க வேணும், இந்த வடமராட்சி மக்களோட கதைக்க வேணும். அதுக்கு பிறகு கருத்துக்களை சொல்ல வேணும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அப்படி இனி நடந்தால் அது அவைக்கான இறுதி எச்சரிக்கை இதாக இருக்கு. இதன்படி எங்களோட நடவடிக்கைகள் அமையும் என்றதை உறுதிபட தெரிவித்துக் கொள்கிறேன்.